அண்ட் பொதுவாக வந்துட்டு இந்த மாதிரி தியேட்டர் விசிட்ஸ் எல்லாம் போவோம் இல்லைங்களா இந்த லாஸ்ட் ஒரு ஒன் ஆர் டூ டேஸ் வந்து நாங்கள் போனோம் மற்ற தியேட்டர்ஸ்க்கெல்லாம் போய் விசிட் பண்ணிட்டு இருந்தோம் ஸோ ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் நடந்தது தியேட்டரில் ஸோ எல்லாரும் மீட் பண்ணி பேசும்போது எல்லாருமே சந்தோஷமாக பேசினாங்க சேர்த்து மூவிஸ் நைஸ் சடனாக ஒருத்தர் மட்டும் என்ன பண்ணாங்கன்னா அவங்களுக்கு வந்துட்டு எங்கள் அம்மாவோட வயசு இருக்கும்னு நினைக்கிறேன் அங்கேருந்து கூப்பிட்டுட்டே இருந்தாங்க நான் பார்த்தேன் அவங்கள பட் ஒரு ஒரு ரெண்டு மூணு ஃபோட்டோ எடுத்துக்கிறதுக்காக அட்ஜஸ்ட் ஊக்க ஆஃப் செகண்ட்ஸ் அதுக்குள்ளே அவங்க ஹஸ்பண்ட் வந்து உடனே ஷோல்டரை பிடிச்சிட்டு வாங்க வாங்க கூப்பிடுறாங்க அப்படின்னு சொன்னாங்க கூட்டிட்டு அந்த பக்கம் போனோடனே அவங்க என்னன்னு தெரியல என்னை பார்த்த உடனே இப்படி கட்டி பிடிச்சாங்க கட்டி பிடிச்சிட்டு தான் பையனுக்கு முத்தம் கொடுக்குற மாதிரி என் கண்ணத்தில் ஒரு முத்தம் கொடுத்தாங்க ஷி ஹக்மி டோலிட் எனக்கு ஒரு முத்தம் கொடுத்துட்டு நான் அப்படியே பார்த்தேன் பார்த்த உடனே அழுவ ஆரம்பிச்சிட்டாங்க எனக்கு என்னடா இவங்க அழுகுறாங்களே அப்படின்னு சொல்லி பார்த்தேன் பட் அவங்க சொன்ன விஷயம் வந்து என்ன சொன்னாங்கன்னா இந்த மாதிரி என்னமோ தெரில தம்பி உன் படம் பார்த்தேன் ரொம்ப நல்லா இருந்தது படம் ரொம்ப நல்லா பண்ணியிருக்கேன் அண்ட் இந்த வெற்றி வந்துட்டு எனக்கு சந்தோஷம் கொடுக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க ஸோ இட் ஃபெல்ட் ரியலி நைஸ் அந்த ஒரு விஷயம் எனக்கு இட் கிவ் கேவ் சம்திங் டு திங்க் அண்ட் ஒவ்வொரு தியேட்டரு நாங்கள் போய் விசிட் பண்ணும்போது அவங்க எல்லாருமே வந்து என்கிட்ட பேசும்போது எப்படி பேசுகிறாங்கன்னா இந்த படத்தோட வெற்றி அஃப்கோர்ஸ் இட் இஸ் இம்பார்ட்டன்ட் டு ஆல் ஆஃப் அஸ் அண்ட் என்னோட கரியருக்கும் ஃபார் மீ பீங் அண்ட் ஆக்டர் ஃபார் எவ்ரி ஒன் ஆஃப் அஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம் பட் இந்த படத்தோட வெற்றி வந்து அவங்களோட வெற்றி மாதிரி அதை வந்து கொண்டாடினது வந்துட்டு ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டேன் அண்ட் ஐ திங்க் தட் இஸ் கிவன் அஸ் அ பிக் பூஸ்ட் அண்ட்